இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மார்ச் 10ஆம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டசபை. 12ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். வேளாண் துறையை முற்றுகையிட்டு விவசாய தொழிலாளர்கள் போராட்டம். அரசு அறிவித்த நிவாரணத் தொகையை வழங்க வலியுறுத்தல். ஆன்லைனில் பார்ட் டைம் ஜாப் என ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் 4 லட்சம் பறித்த மோசடி கும்பல். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் மார்ச் 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், 12ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 2025-2026 நிதிநிலை ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டத்தொடர் வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்குகிறது. தொடர்ந்து 11ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றனர். இதையடுத்து 12ஆம் தேதி 2025-2026 நிதிநிலை ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட்டினை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்யவுள்ளார். தொடர்ந்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி பட்ஜெட் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை முடிவு செய்யும் என்றார். மேலும் பேசிய அவர், கடந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி 93% முழுமையாக செலவு செய்யப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமையிலும் தரம் தாழ்ந்தும் பேசக்கூடாது. இதை மீறினால் சட்டசபை கூட்டத்தின் போது தக்க பதிலும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றார். மேலும் தானாம்பாளையம் தனியார் பள்ளி வழக்கில் குழந்தைகள் நலக்குழு புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவ அறிக்கை கிடைத்தவுடன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். உள்ளூர் விசாரணை மீது பெற்றோர் உள்ளிட்டோருக்கு நம்பகத்தன்மை இல்லாவிட்டால் சிபிஐ விசாரணைக்கு ஆட்சேபனை இல்லை என்றார். நடிகர் விஜய் முதல்வர் ரங்கசாமிக்கு நெருக்கமானவர், நண்பர் என்பதால் அடிக்கடி பேசுகிறார். ரங்கசாமியின் வழிகாட்டுதலின் பேரில் விஜய் கட்சி ஆரம்பித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து முதல்வர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பார். அவர் தான் வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர், மேலும் வெற்றி பெற்று ஆட்சியமைப்பார். இதனை பாஜக தேசிய தலைமையின் முடிவாகும் என்றார். மேலும் நான் தேர்தலில் டெபாசிட் வாங்க மாட்டேன் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறியுள்ளார். நான் சவால் விடுக்கின்றேன். அவர் தனது சொந்த ஊரான பூரணாங்குப்பம் கிராமம் இருக்கும் மணவெளி தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிட அவர் தயாரா என சவால் விடுத்தார்.
Puducherry Ariyankuppam பகுதியில் நடந்து சென்ற மூதாட்டியை பட்டப்பகலில் ஏமாற்றி 10 சவரன் நகை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் டோல்கேட் அரவிந்தர் நகரை சேர்ந்த ஆழ்த்தனியன் மனைவி ஆழ்ந்து மரி செரார்த்தின். இவருக்கு வயது 77. இவர் நேற்று முன்தினம் காலை பழைய கடலூர் ரோடு அரியாங்குப்பம் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பினார். அப்பொழுது அரியாங்குப்பம் சிக்னல் வழியாக நடந்து சென்ற பொழுது வழியில் நின்ற அடையாளம் தெரியாத இருவர் மூதாட்டியை நிறுத்தி வழிப்பறி சம்பவங்கள் நடப்பதால் கவனமாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நகைகளை கழற்றி பாதுகாப்பாக எடுத்து செல்லுமாறு கூறிய அவர்கள் பேப்பரில் மடித்து தருவதாக தெரிவித்துள்ளனர். அவர்களை நம்பிய ஆழ்ந்த மரி செரார்த்தின் தான் அணிந்திருந்த செயின், வளையல் என 10 சவரன் நகைகளை கழற்றி டிப்டாப் ஆசாமிகளிடம் கொடுத்தார். மர்ம நபர்கள் அதை காகிதத்தில் மடித்து கொடுத்துள்ளனர். அதனை தனது பையில் வைத்து எடுத்து சென்ற மூதாட்டி வீட்டிற்கு சென்று பிரித்து பார்த்த பொழுது கவரிங் நகைகளாக மாற்றி வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதற்குள் அந்த மர்ம நபர்கள் 10 சவரன் நகைகளுடன் மாயமாகி இருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக மூதாட்டி அரியாங்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விரைந்து சென்று அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சிலர் மூதாட்டியை ஏமாற்றி செல்வது பதிவாகியுள்ளது. இதனை கொண்டு தற்போது அவர்களை தேடி வருகின்றனர். பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கலாம் என கூறி புதுச்சேரி பெண்ணிடம் 4,41,000 ரூபாயை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. புதுச்சேரி கொசப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செண்பகவல்லி. இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் செலுத்தி அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். அதை நம்பிய செண்பகவல்லி மர்ம நபர் கூறியபடி 4,41,000 ரூபாயை ஆன்லைனில் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்தார். அதன் மூலம் அந்த பணத்தை எடுக்க முயன்ற பொழுது முடியவில்லை. மேலும் மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதே போல லாஸ்பேட்டை ஜவஹர்லால் 65,000 ரூபாயும், முத்திரையார்பாளையம் வசுமதி 18,000 ரூபாயும், கம்பளிக்காரன் குப்பம் மணிமேகலை 20,200 ரூபாயை இழந்துள்ளனர். காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த மணிபாரதி என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் அமெரிக்காவில் இருந்து உறவினர் பேசுவதாகவும் தனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதாக கூறியுள்ளார். இதை நம்பிய மணிபாரதி அவருக்கு 60,000 ரூபாய் பணத்தை அனுப்பி ஏமாந்தார். வெங்கடா நகர் பூஜா அசோகன் என்பவர் ஆன்லைனில் துணி ஆர்டர் செய்து 1,500 ரூபாயை இழந்துள்ளார். இதேபோல மொத்தம் 6 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 6,05,700 ரூபாயை ஏமாந்துள்ளனர். இதுகுறித்து புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
விவசாய தொழிலாளர்களுக்கு அரசு அறிவித்த வெள்ள நிவாரணம் 1000 ரூபாய் வழங்க வலியுறுத்தி வேளாண் துறை இயக்குநர் அலுவலகத்தை விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் முற்றுகையிட்டு போராட்டம். புதுச்சேரியில் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு கடும் மழை புயல் காரணமாக கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு நிவாரணம் அறிவித்து வழங்கியுள்ளது. ஆனால் விவசாய தொழிலாளர்களுக்கு மழை நிவாரணம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என அரசு அறிவித்து இதற்கு நிதியை விவசாய தொழிலாளர் நலச்சங்கத்தில் ஒதுக்கீடு செய்துள்ளது. வேளாண் துறை அதிகாரிகள் அரசு அறிவித்துள்ள நிவாரணம் வழங்குவதில் அலட்சியப்படுத்தி வருகிறது. இதேபோல் விவசாய தொழிலாளர்களுக்கு மண்வெட்டி, பாண்டு, கடப்பாறை உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்குவதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதனை கொடுப்பதற்கும் வேளாண் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சிய போக்கில் செயல்பட்டு வருகின்றனர். விடுபட்ட விவசாய தொழிலாளர்களை நல வாரியத்தில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல சங்கத்தில் உறுப்பினராக உள்ளவர்கள் இறக்க நேரிட்டால் இறந்தவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்தும் புதுச்சேரியில் சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டிற்கு பல குழப்பங்களை ஏற்படுத்தும் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. புதுச்சேரியில் சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டிற்கு பல குழப்பங்களை ஏற்படுத்தும் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் முஸ்லிம்கள் சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. இதில் பல்வேறு சமூக அமைப்பை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதியதாக தொடங்கப்பட்டுள்ள மக்கள் மன்றம் என்கிற திட்டம் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் உள்ள இணைப்பை வலுப்படுத்தும் என்று காவல்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பேச்சு. புதுச்சேரி காவல்துறை சார்பில் மக்கள் மன்றம் என்கிற பொதுமக்கள் நேரடி குறைதீர் சேவை தொடக்க விழா, சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக மாணவிகள் எளிதில் புகார் அளிக்கும் வகையில் பள்ளிகளில் வைப்பதற்கு புகார் பெட்டி வழங்குதல், ISO தரச் சான்றிதழ் பெற்ற காவல் நிலையங்களை சிறப்பித்தல், சிறந்த காவலர்களை கௌரவித்தல், புதுச்சேரி காவல்துறைக்கான பாடல் வெளியீடு ஆகிய நிகழ்ச்சிகளில் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள கருத்தரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்க துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மக்கள் மன்றத்தை தொடங்கி வைத்தார். அதேபோல் 8 அரசு பள்ளிகளுக்கு அதன் தலைமை ஆசிரியர்களிடம் புகார் பெட்டிகளை வழங்கினார். ISO தர சான்றிதழ் பெற்ற 5 காவல் நிலையத்தின் நிலைய அதிகாரிகளுக்கு சான்றிதழ்களும் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறையினருக்கு கௌரவ நினைவு பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை DGP Shalini Singh, IG Ajith Kumar Singla, DIG Sathyasundaram, முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், புதுச்சேரியில் பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் நடைமுறை ஏற்கனவே இருந்து வருகிறது. இதில் பொதுமக்களுக்கு உள்ள குறைகளை போக்கும் வகையில் மக்கள் மன்றம் தொடங்கப்பட்டுள்ளது. இது அந்தந்த பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் சுழற்சி முறையில் நடத்தப்படும். இந்த திட்டம் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் உள்ள இணைப்பை வலுப்படுத்தும். பள்ளிகளில் புகார் பெட்டி வைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகள் கல்வி கற்கும் சூழல் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத சூழலில் குழந்தைகள் தங்கள் குறைகளை பயமில்லாமல் தயக்கமில்லாமல் சொல்வதற்கு இந்த பள்ளிகளில் புகார் பெட்டிகள் திட்டம் மிகவும் உதவியாக இருக்கும். குழந்தைகளின் புகார்களுக்கு முறையாக தீர்வு காணும் சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும் எனவும் இந்த திட்டம் அனைத்து பள்ளிகளிலும் விரைவில் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் காலியாக உள்ள GRS பணியை நிரப்ப வேண்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் பஞ்சாயத்துகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை செயல்படுத்துதல் மற்றும் அதன் நூல் சார்ந்த பல்வேறு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டி பொறுப்பாளர்களான GRS எனப்படும் மொத்த பணிகளில் எண்ணிக்கை 9 ஆகும். ஆனால் GRSஇல் வெறும் 4 பணியாளர்கள் மட்டுமே எனது தொகுதியில் உள்ளனர். 5 பணியிடங்கள் ஊழியர்கள் இன்றி காலியாக உள்ளன. இதன் காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல கிராமங்களை MGNREGS பணிகள் மேற்கொள்ளப்படாத சூழல் நிலவுகிறது. மேலும் GRS பணியாளர்கள் பற்றாக்குறையாலும் MGNREGS பணிகள் வழங்கப்படாத காரணத்தினாலும் வறுமை ஒழிப்பு திட்டமான MGNREGS மூலம் நடைபெறும் பணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முக்கியத்துவம் வாய்ந்த மக்களுக்காக மக்களின் வறுமை நிலையை மாற்றுவதற்கான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த MGNREGS திட்டம் சிறப்பான முறையில் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெற்று மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கும் காலியாக உள்ள GRS பணிகளை நிரப்புவதற்கும் நடவடிக்கை எடுத்து மேலும் பணிகள் நடைபெறுவதற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனைப்பாளையம் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி JJM திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வருகின்றது. இந்த பணி தற்பொழுது நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பணி ஒப்பந்ததாரர் பணம் பட்டுவாடா செய்யப்படாததால் பணி நிறுத்தப்பட்டது. அந்த பணி பொது சுகாதார கோட்டத்தின் மூலமாக ரத்து செய்யப்பட்டது. ஆகவே பணியை தொடர்ந்து நடைபெற மாநில அரசின் நிதியின் மூலம் மேற்கொண்டு நடத்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார்.
உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஜே நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடத்தினை என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசாமி கேசவன் தனது சொந்த செலவில் புனரமைத்து கொடுத்துள்ளார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடங்களை சரி செய்து தரும்படி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான நாராயணசாமி கேசவனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று ஜே நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி மையத்தினை நேரில் சென்று ஆய்வு செய்து அதனை தனது சொந்த செலவில் புனரமைத்து புதுப்பித்து கொடுத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். மேலும் இத்தொகுதியில் உள்ள மற்றொரு அரசு அங்கன்வாடி மையத்தையும் புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி அரியாங்குப்பம் அதிமுக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. மேலும் ஜெயலலிதாவின் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாடு செய்திருந்த நிலையில் மாநில நிர்வாகிகள் கணேசன், பரசுராமன் மற்றும் தொகுதி அவைத் தலைவர் ராஜேந்திரன், தொகுதி துணை செயலாளர் சிவா, மாநில மீனவர் அணி இணை செயலாளர் ராஜவேலு, வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், சிவரவி, பாலு ரங்கநாதன், ஜெயக்குமார் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் கலைச்செல்வம், நாகப்பன், செல்வம், ஆறுமுகம், செங்கேனி, பாரதி, சாமிக்கண்ணு, அசோக்ராஜ், முத்துலிங்கம், எம்ஜிஆர் மன்ற தொகுதி செயலாளர் சரவணன் மற்றும் காண்டீபன், குமரேசன், அசோக்ராஜ், காசி, காத்தவராயன், இளைஞர்கள் விஸ்வா கிஷோர், சிம்பு, பரத் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி தாளாளருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சென்னை எக்மோரில் உலக தமிழ் பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் திருமதி எழிலரசி கிரண்குமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. விழாவிற்கு நீதியரசர் கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் தலைவர் முனைவர் பெருமாள் ஜி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சென்னை மணிமேகலை பிரசுரத்தின் நிர்வாக இயக்குனர் முனைவர் ரவி தமிழ்வாணன் கலந்து கொண்டார். புதுவை சுயநிதி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சாதனையாளர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அவ்வரிசையில் சிறப்பான கல்வி சேவை புரிந்து வரும் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி பாராட்டப்பட்டது. உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜெகவீர பாண்டியன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். விழாவில் பல்வேறு துறைகளை சார்ந்த சாதனையாளர்கள், சாதனை எழுத்தாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் காலை சிற்றுண்டி மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கோனேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் தொழிலதிபரும் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளருமான ரவிக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் கலந்து கொண்டு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் கல்வி பயில கல்வி உபகரணங்களாக எழுது பொருட்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் அடங்கிய தொகுப்புகள் மற்றும் இன்வெர்டர் வாங்க நிதி உதவியும் வழங்கப்பட்டது. சாய்பாபா வெங்கடேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ராமதாஸ், சவுந்தர், ராஜசேகர், கவி மற்றும் தமிழக வெற்றிக் கழக ஊசுடு தொகுதி தலைவர் NR Sudhakar உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் அவர்களின் ஆதரவாளர்கள் அனைவரும் பிறந்தநாள் விழா காணும் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமாருக்கு பொன்னாடை போர்த்தி தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அம்மா பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அமமுக சார்பில் கதிர்காமம் பகுதியில் அவைத்தலைவர் ரகுபதி ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கதிர்காமம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கதிர்காமம் பகுதியில் அவைத்தலைவர் ரகுபதி ஏற்பாட்டிலும், தக்கக்குட்டை பகுதியில் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி ஏற்பாட்டிலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அலங்கரிக்கப்பட்ட மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவகுமார், முருகன், இணை செயலாளர் காமாட்சி, லாவண்யா, துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், தொகுதி செயலாளர்கள் செந்தில், அணி செயலாளர்கள் தனவேல், மகளிர் அணியினர் உட்பட அமமுக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மார்ச் 10ஆம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டசபை. 12ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். வேளாண் துறையை முற்றுகையிட்டு விவசாய தொழிலாளர்கள் போராட்டம். அரசு அறிவித்த நிவாரணத் தொகையை வழங்க வலியுறுத்தல். ஆன்லைனில் பார்ட் டைம் ஜாப் என ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் 4 லட்சம் பறித்த மோசடி கும்பல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.